ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. வனானி விஷ்ணு புவனானி விஷ்ணு ஜோதிம்ஷி விஷ்ணு என்கிறது விஷ்ணு புராணம். பற்பல புராணங்களினுடைய தோற்றுவாயாக சகலவிதமான சாஸ்திரங்கள் தோன்றுவதற்கு காரணமான புண்ணிய பூமியாக அமைந்து அருள்பாலிக்கக்கூடிய நைமிசாரண்யம் எனும் திவ்ய கஷேத்திரத்தினுடைய ஆனந்தமயமான ஒரு தரிசனம், ஸ்தல மகத்துவம் நமக்கு அனுகிரகித்து தரப்படுகிறது. மகத்தான புண்ணிய பலன் நமக்கு அமைந்திருந்தால் மட்டுமே நைமிசாரண்யத்தை நாம் அணுக முடியும், தரிசிக்க முடியும், இருக்க முடியும், வணங்க முடியும், நமஸ்கரிக்க முடியும். தலம், தீர்த்தம், மூர்த்தி, வனம், ஆகாசம், தீர்த்த குளம் என்றெல்லாம் பற்பல சிறப்புகளை ஒருங்கே அமைத்து தரக்கூடிய மகா புண்ணிய கஷேத்திரமாக விளங்கி அருள்பாலிக்கிறது நைமிசாரண்யம். ஆதி காலத்துல பிரம்மாவினிடத்துல எல்லோரும் பிரார்த்தனை செய்தார்கள். பூஜிப்பதற்கு, யஜ்ஞம் செய்வதற்கு பரம பவித்திரமான புண்ணிய பூமியை தாங்கள் அனுகிரகித்து தர வேண்டும். பிரம்மாவோ தன்னுடைய மோதிர விரலிலே பவித்திரத்தை ஆகாய மார்க்கமாக எது பவித்திரமான இடம் அந்த இடத்திலே நீ ஸ்தாபிதமாகுக என்று தர்பையை தன் பவித்திரத்தை இழுத்து ஆகாய மார்க்கத்திலே தன்னுடைய ஹிருதயத்திலே இருந்து புஷ்பிக்கிறார், பூஜிக்கிறார். பாரத தேசம் முழுவதும் பிரதட்சணம் செய்து வந்து இறுதியிலே அந்த பரம பவித்திரம் தீர்த்தமாக மாறிய புண்ணிய பூமி, பவித்திரமாக மாறிய காரணத்தாலே பவித்திர பூமி, தீர்த்தமாக மாறியது அதுவே சக்கர தீர்த்தம். இந்த சக்கர தீர்த்தத்தினுடைய மகத்துவம் ஈரேழு பதினாலு புவனங்களில் எங்கும் அனுபவிக்க முடியாது. எல்லோரும் கூடினார்கள், விஷ்ணுவை ஆராதித்தார்கள், அவற்றினுடைய பலனை அத்தனை பேருக்கும் அனுகிரகம் செய்து தந்தார்கள். ஆகவே தான் நேமி என்றால் பவித்ரம் என்ற சொல், தர்பை என்ற சொல், சக்கரம், ஆரண்யம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது.
அப்படி அமைந்த மகத்தான ஒரு புண்ணிய பூமி இது. இங்க இருக்கக்கூடிய வனத்துல இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரமும் பகவானுடைய நாமாவை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. பதினெட்டு புராணம், நான்கு வேதம், சகலவிதமான சாஸ்திரம் எல்லாம் தோன்றிய புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமியை தரிசிப்பதனாலே ஏற்படக்கூடிய உய்வுகள் வார்த்தையால் வர்ணிக்க முடியாது. அத்தனை சிறப்பு வாய்ந்தது. ஈஸ்வர கிருபையும் அனுகிரகமும் தெய்வ பக்தியும் பற்றும் ஒருங்கே அமைந்திருந்தால் அவர்களுக்கு அமைத்து தருகிறது. இப்படி அமைந்திருக்கக்கூடிய நைமிசாரண்யத்துல பெருக்கெடுத்து ஓடக்கூடிய கோமதியினுடைய பெருமை வாத்சல்யம் அளப்பரியது. சிவபெருமானுடைய ஜடாஜூடத்திலே இருந்து கங்கையினுடைய கலையிலே ஒன்றை எடுத்துக்கொண்டு சந்திரனோடு தொடர்புடையதாக இங்கே வருகிறது. சந்திர தரிசனம் பாப விமோசனம் என்பார்கள். அப்படி சிவபெருமானுடைய சிரசிலே இருக்கக்கூடிய சந்திரனை தரிசனம் செய்யக்கூடிய பலன் இந்த புண்ணிய நதியில நீராடுவதால் கிடைக்கிறது. மனம் மொழி மெய்கள் சுத்தி அடைகிறது. சகல பாவங்களும் நிவர்த்தி ஆகிறது. இப்படி அமைந்திருக்கக்கூடிய மகத்தான புண்ணிய க்ஷேத்திரம் இது. இவற்றோடு மட்டுமல்ல, திவ்ய தேசத்திலே திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெரும் பெருமைக்குரியது. ஊனிடை சுவர்வை தென்பது உன் நாட்டி ரோமம் பெய்ந்த ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணம் சரணமே என்றிருந்தேன். தேனுடை கமல திருவினு கரசே திரைகொள்மா நெடுங்கடல் கடந்தாய் யானுடைய தவத்தால் சிக்கன பிடித்தேன் நைமிசாரண்யத்துள் இருந்தாய் என்று அவருடைய வாக்கினாலே அறிய முடிகிறது. மூலவர் தேவராஜ பெருமாள், தாயார் ஸ்ரீஹரி லட்சுமி, தீர்த்தம் சக்கர தீர்த்தம். இவற்றோடு தேவி மகாத்மியத்திலே வரக்கூடிய அம்பிகை இங்கே பிரசன்னதையாக இருக்கிறார். ஹிருதயம் லலிதே தேவி ஹுதரே சூலதாரிணி அப்படின்னு அம்பிகை ஹிருதய ரூபமாக இங்கே அனுகிரகம் செய்து அருள் புரிகிறார். உபசக்தி பீடமாக லலிதாம்பிகை அருள் புரிகின்றார். லலிதா சகஸ்ரநாமத்திலே யை என்கின்ற நாமாவளிக்கு உயர்வாக போற்றக்கூடிய உன்னத க்ஷேத்திரமாக அமைந்து அருள் பாலிக்கிறது. இப்படி மகத்தான அற்புதங்களை ஒருங்கே கூட்டித் தரக்கூடிய திவ்ய க்ஷேத்திரத்திலே சிவபெருமானுடைய அனுகிரகத்தோடு கோமதி நதி, சக்கர தீர்த்தம் இவைகளெல்லாம் அருள் புரியும் இந்த இடத்துல நாமும் மானசீகமாக இருக்கும் இடத்திலே தரிசனம் செய்து உய்வு பெறுவோம், அருள் பெறுவோம், ஆனந்தமடைவோம். ஓம் நம சிவாய.